பல வாரங்களா, மாதங்களா, ஏன் வருஷங்களா கூட உங்களுக்கு irregular periods அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருந்திருக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கப்புறமா அதுக்காக ஒரு நொடி பொழுது கூட நீங்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். நாட்களை எண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. ரொம்ப சுலபமாக மாதம் மாதம் உங்களால் பீரியட்ஸ் ஆகிக்க முடியும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ட்ரிங்க் தான் ரெடி பண்ணி காட்ட போகிறேன். இதை ட்ரிங்க்குன்னு சொல்கிறத விட கசாயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கசாயம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு அதில் சேருங்க. சோம்பை சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. அந்த ஹீட்டில் அந்த சோம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வெடிக்க ஆரம்பிக்கும். சோம்போட வாசமும் வெளியே வரும். அந்த சமயம் வர வரைக்கும் நம்ம சோம்பு வந்து நல்லா கருக்கி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர், ஒன்றேகால் டம்ளர் தண்ணியாக வந்து சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக இன்னும் ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா பட்டை. பிரியாணிக்கு பயன்படுத்தக்கூடிய பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். நார்மலாக இருக்கக்கூடிய பட்டையும் கிடைக்கும். சுருள் பட்டைன்னு கேட்டு கடையில் வாங்குங்க. அதுதான் பார்த்திங்கன்னா இதுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ சுருள் பட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறு துண்டு அளவுக்கு எடுத்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்து நம்ம பண்ண போகிறது தண்ணியை கொதிக்க வைக்க போகிறோம். நல்ல ஹை ஃப்ளேமில் வைங்க. ஃபஸ்ட்டு தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம் இல்லைனா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. இதை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்க வச்சு எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பீரியட்ஸ் மாதம் மாதம் வரும். இதில் அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது உங்களோட பீரியட்ஸை மாதம் மாதம் வர வைக்கிறதுக்கான ஒரு இது. ஸோ இதை நீங்கள் கொதிக்க வைக்கணும். எவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்காதீங்க. இப்போ நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்க சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணி ஒரு அரை டம்ளர் முக்கால் டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கணும். மேக்ஸிமம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். எனக்கு அவ்வளோதான் டைம் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிட்ருக்கேன். இப்போ அப்படியே வந்து ஃப்ளேமை லோ பண்ண போகிறேன். மீடியமுக்கும் லோக்கும் இடையில வச்சு நான் தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க வச்சுக்க போகிறேன். தண்ணியோட அளவு வந்து எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. நான் ஆஃப் பண்ணும்போது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுறேன். தண்ணி வந்து ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கட்டும். இந்த சமயத்தில் ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம், இல்லைனா வீட்டில் பயன்படுத்தக்கூடிய வெல்லம் சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நான் சேர்த்த அளவு தண்ணி அச்சு அப்படியே உங்களுக்கு தெரியுது. தண்ணி எந்த அளவுக்கு கம்மியாகி வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மருத்துவ குணமுள்ள ஒரு நீர் அப்படின்னே சொல்லுவேன். இது வந்து உங்களோட irregular பீரியட்ஸை மட்டும் சரி பண்ணும் அப்படிங்கிறது இல்லைங்க. இது நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சரி பண்ணி கொடுக்கும். இப்போ தண்ணியை நம்ம வடிகட்டி ஒரு கிளாஸில் ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம வெல்லம் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதே கிளாஸ்லேயே நான் ஊற்றிக்கிறேன்.
இதுக்கு வெல்லம் கண்டிப்பாக சேர்க்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கமெண்ட்டில் வந்து ஒரு சிலர் கேட்பாங்க, வெல்லம் சேர்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காகவே நான் சேர்த்தே கம் செஞ்சு காமிச்சிருக்கேன். வெல்லம் சேர்க்காமலும் குடிக்கலாம். அப்படி உங்களுக்கு குடிக்க பிடிச்சது அப்படின்னா அப்படியே குடிங்க. இல்லை ஏதாவது எனக்கு இனிப்பாக சேர்த்து குடிக்க தான் பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வெல்லம் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பீரியட்ஸை ரெகுலராக வர வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான். irregular பீரியட்ஸை சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு சூப்பரான கஷாயம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த கஷாயத்தை எப்பப்போ குடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தினமும் காலைல எந்திரிச்சதுமே எம்டி ஸ்டொமக்கில், அதாவது வெறும் வயிற்றுல இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணி டீ காஃபி குடிப்போம் பார்த்தீங்களா, சூடு, அந்த சூட்டில் குடிக்கணும். அப்படி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதமே வந்து பீரியட்ஸ் வந்துடும். இதை குடிச்சு ஒரு நாளில் வரலாம், அரை மணி நேரத்தில் வரலாம், இல்லை ஒரு வாரம் கூட ஆகலாம். இது எல்லாமே உங்களோட உடம்போட தன்மையை பொறுத்து தான் இருக்குது. எனக்கு இப்படி ஆச்சு அதனால் உங்களுக்கும் இப்படி ஆகும் அப்படிங்கிறத நான் சொல்ல மாட்டேன். ஒவ்வொருத்தவங்களோட உடம்பு வாக பொறுத்து தான் அது பீரியட்ஸ் ஆகிறத பொறுத்து சொல்ல முடியும். ஸோ கமெண்ட்டில் இதை பற்றி கேட்காதீங்க, எப்போ ஆகும் உடனே ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். இப்போது இந்த மாதம் இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கிறீங்க. இது குடித்ததுக்கப்புறமா உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துடுது. ஆஹா அதான் பீரியட்ஸ் வந்துருச்சு, அப்புறம் எதுக்கு இதை குடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு irregular periods இருக்குது. அதை ரெகுலர் பண்ணணும் அப்படின்னா இந்த ட்ரிங்கையும் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கணும். அட்லீஸ்ட் ஒரு மூணு நாலு மாதத்துக்காவது இதை ரெகுலர் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு irregular periods அப்படிங்கிற ஒன்று இருக்காது. கண்டினியூவாக மாதம் மாதம் நார்மலாக பீரியட்ஸ் ஆகிற மாதிரி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கஷாயத்தை குடிக்கிறது மூலிமா இன்னும் ஒரு சில பிரச்சனைகளை சரி பண்ணிக்க முடியும்னு சொன்னோம் இல்லையா, அதில் ஒன்று தான் நம்ம பீரியட்ஸ் அப்போ அனுபவிக்கக்கூடிய வயிற்று வலி. இதை குடிக்கிறது மூலிமா அந்த வயிற்று வலியும் வந்து பார்த்திங்கன்னா சரியாகும். பீரியட்ஸ் அப்போ வயிறு வலிச்சது அப்படின்னா இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கலாம். ஸோ இந்த வீடியோ நிச்சயம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.